வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சென். வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று தேய்பிறை அஷ்டமி. இன்று மாலை கால பைரவரை வழிபட்டால் உடல் பிணிகள் அகலும், ஆயுசு நீடிக்கும், கடன்கள் குறையும். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும். பிறகு இன்று இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை அஷ்டமி திதி. அதன் பிறகு நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரம். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி பதினோரு நிமிடம் வரை பாலவ கரணம். அதன் பிறகு இன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை கௌளவ கரணம். அதன் பிறகு தைத்துல கரணம். இன்றைய யோகம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு யோகம் சரியில்லை.
இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை பத்து மணி நாற்பது நிமிடம் வரை மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு பூர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நட்சத்திர அன்பர்கள், சந்திராஷ்டமம் உங்களை பாதிக்காமல் இருக்க நீங்கள் ஒன்றும் பெருசாக செய்ய வேண்டியில்லைங்க. இன்றைய நாள் முழுவதும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் புதிய முயற்சியில் ஈடுபடாமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சந்திராஷ்டமத்தில் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அத்தனை வேலைகளும் திறன்பட செய்யலாம். அதில் எந்த விதமான மாறுதலோ தவறோ நேராது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தினசரி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாகவும், இறை அருள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுதுங்க. இந்த நாளில் உங்களுக்கு நேற்றைய தினம் முடிவுறாத சில பிரச்சனைகள் இன்று முடிவுக்கு வரும். பயணங்களால் இன்று லாபம் உண்டு. மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். குடும்ப சூழல் கலகலப்பாக இருக்கும் இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. இந்த அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்குகள் நல்லாயிருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் விறுவிறுப்பு சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் செயல்திறனில் ஊக்கம் அதிகரிக்கும். சில மாற்றங்கள் திட்டங்களில் ஏற்படும். அதனால் மேலதிகாரியின் கவனத்தை நீங்கள் ஈர்ப்பீங்க. அதனால் உங்களுக்கு மன சந்தோஷமும் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தினர் உங்களுக்கு இளைய சகோதரர் ஒத்து வருவாங்க. ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்களால் நன்மை ஏற்படுறோம் இன்னைக்கு. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிதானமும் பொறுமையும் கொஞ்சம் தேவைப்படும் இன்னைக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செயலில் ஒரு திருப்பு முனை, ஆமாங்க, உங்கள் செயல்திறனில் ஒரு திருப்பு முறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் உங்களுக்கே ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுடைய செயல்திறனில் திருப்பு முனை காரணமாக அடுத்தவர்கள் உங்களை கவர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. உங்கள் மீது அடுத்தவர்கள் ரொம்ப சில தீய எண்ணங்கள் உங்கள் மீது விதைச்சிருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு அது மாறிடும். இன்றைய நாள் உங்களுக்கு தீமைகள் அகலக்கூடிய நாளாகவும் நன்மைகள் விலகக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான கலர் இளம் சிகப்பு நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவு நெருக்கம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இனம் தெரியாத பயம் உள்ளத்திலே இருந்து வாட்டி வதைக்கும். அதனால் அவங்க வந்துருவாங்களோ, அதனால் ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு சின்ன எண்ணம் அது பாட்டு கடல் அலை மாதிரி ஓடிட்டே இருக்கும். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, அருகில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று ஒரு முறை அல்லது மூன்று முறை இடமிருந்து வலமாக சுற்றி வந்தீங்கன்னா அது மாதிரி குழப்ப நிலைகள், பயம் இதெல்லாம் இருக்காது. துர்க்கை அம்மன் அதுக்கான உங்களுக்கு பயம் நீங்கள் அருள் செய்வார். இன்றைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான கலர் சாம்பல் நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சங்கடங்கள் விலகக்கூடிய நாளாக இருக்குங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூஸ்ட் சாப்பிட்டது மாதிரி இன்றைக்கு புத்துணர்வு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கரிசனம், உங்கள் மீது தாய் தந்தையின் கரிசனத்தினால் சொத்துகளில் பங்கு கிடைப்பதற்கோ அல்லது பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கோ இன்னைக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு கோர்ட்டு கேஸ் என்று இருந்தால் உங்கள் பக்கம் தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அடுத்தவர்களை இன்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும், பின்னாடி அதற்கு தக்க வாய்ப்புகளும் கிடைக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காரிய தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை சிந்தாமல் சிதறாமல் இருப்பது போல இன்றைய நாள் ஒரு நிமிடம் யோசித்து யோசித்து சில வேலைகளை செய்தீங்கன்னா அந்த காரிய தடை என்பது வராது. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? அருகில் உள்ள விநாயக பகவான்கிட்ட போய் உத்தரவு வாங்கிட்டு போங்க, அவ்வளோதான். காரிய தடை விலகிவிடும். முடிந்தா ஒரு தேங்காய் உடைங்க, சிதற்காயாக உடைங்க. இல்லையா என்னங்க பதினஞ்சு ரூபா இருபது ரூபா விற்கிது தேங்காய், என்னால் முடியல ஏன்னா விட்டுருங்க. போய் ஒரே ஒரு சரம் போட்டு ஒரு முடிஞ்சால் ஒரு சுற்றி சுற்றுங்க, அவ்வளோதான். விநாயக பகவான் அதை எல்லாமே கவனிச்சுப்பார். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரை அனுசரித்து சென்றீங்கன்னா பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் தாமதமாக தான் சில பிரச்சனைகள் உங்களுக்கு நடைபெறும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வெற்றிக்கு பதிலாக தோல்வி தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது. ஆனால் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. வள்ளுவர் சொல்லியிருக்கார்ல, அது மாதிரி தான். என்ன சொல்லியிருக்கார்? எதாக இருந்தாலும் உழைப்பு தான் முக்கியம்னு சொல்லியிருப்பார். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். நீங்கள் என்ன வ எவ்வளோ சிரமப்பட்டு நீங்கள் வேலை செஞ்சாலும் அந்த செயலுக்கு தக்க ஊதியம் உண்டு என்பதை மனதில் வச்சுக்கோங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் அதுக்கு தக்க பலன் உண்டு என்பதை நீங்கள் அறிஞ்சிக்கணும். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு வடகிழக்கு அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, இளம் பச்சை நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் நினைத்ததை இன்னைக்கு பேசி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள் விலகக்கூடிய நாளாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களை பாராட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கை செலவு, ஆமாங்க, இன்னைக்கு ஃபினான்ஸில் கொஞ்சம் குறையும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸும் குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு திடீர் செலவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான கலர் சில்வர் கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எளிதில் அடுத்தவங்களை இன்னைக்கு புரிஞ்சுப்பீங்க, அதுக்கேற்ப உங்களை மாற்றிப்பீங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே நிகழ்ச்சிகள் எல்லாமே அரங்கேறும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனதிலே இருந்த குழப்பங்கள் மாறும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பக்தி கலந்த நாளாக இருக்கும். இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செல்றவங்க செல்லலாம், பிரார்த்தனைகளை நிறைவேற்றலாம். இன்றைய நாள் உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு நினச்சி செய்யலாம். ஆக வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். மனதில் எண்ணிய காரியங்கள் தடையின்றி, ஆமாம், ஸ்பீடு பிரேக் இல்லாமல் பைபாஸில் போகிற மாதிரி போகலாம். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம், நிதானம் ரெண்டுமே தேவை இன்னைக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உங்கள் பக்கம்தான். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய நிலை உயரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு இன்று வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் மனதுக்கு இனிய சம்பவங்கள், மகிழ்ச்சிகள் எல்லாமே, பணம் கிடைச்சா எல்லாமே நடக்கும். சரிங்களா? பணம் இல்லை என்றால் வேறு இதெல்லாம் நடக்கும். இன்றைக்கி பணம் இருக்குங்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு சுபமாகவே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் படபடப்புலாம் இருந்தது பாருங்கள், அதெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனம் இன்னைக்கு அவசியம் தேவை. வாகனத்தில் செல்லும்போது மிக கவனம் தேவை. அவிட்ட நட்சத்திரத்தில் சென்றவங்களுக்கு விழிப்புணர்ச்சி இன்னைக்கு தேவை. எந்த நேரமும் தூங்கும் நேரத்திலும் தூங்கா நிலை வேண்டும். ஆமாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முயற்சி, உங்களுடைய முயற்சிக்கு தக்க பலன் உண்டு. இன்னைக்கு உங்களுடைய முயற்சியை பெரிதும் பாராட்டுக்குரிய முயற்சியாக இருக்கும். இது காலத்திற்கு ஏற்ற முயற்சி. ஆமாங்க. கும்பராசி அன்பர்கள் என்றாவே கோடீஸ்வரர் அன்பர்கள் தான். இப்போதைக்கு பையில் ஒன்றும் இல்லைனாலும் கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் தான், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அதனால் கும்பராசி அன்பர்கள் கையில் இல்லை என்றாலும் யாரிடம் சொல்ல சொல்வதற்கும் அச்சப்படுவாங்க. அது மாதிரி அன்பர்கள் தான் அவங்கெல்லாம். இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபினான்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் நெருக்கடி ஏற்படும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய தெம்பு கிடைக்கும். உங்களுக்கு எப்படியும் வரும், எப்படியும் கிடைக்குங்கிற நம்பிக்கை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றிக்கனி அருகே இருக்குது. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய அலுவலகத்திலையும் சரி, குடும்பத்தினரும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, யார் வழியோ உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய செயல்திறன் கருதி அவங்க இந்த பாராட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த பாராட்டு மழை உங்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் காவி நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை நண்பர்கள் நண்பர்களுடைய உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உறவினர்கள் மூலம் நிறைவேறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி தன லாபம் கொடுக்கக்கூடிய மிக சிறந்த லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள் இன்னைக்கு. அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல ஆண்டவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வார் என கூறி உங்களிடமிருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.